இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு அட்டகாசமான வெறித்தனமான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஸ்டோரியை வெறும் ஒரு நிமிஷம் மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களால ஸ்கிப் பண்ண கூட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோட கதை அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த படத்தோட பேரு ஸ்டேர் ஆஃப் எக்கோஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஆரம்பத்திலே ஒரு வீட்டை காட்டுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள பார்த்தா ஒரு சின்ன பையன் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருப்பான். அப்படி அவன் குளிச்சிட்டு இருக்கும்போது எதுக்கு செவத்தை பத்தி ஏதோ பேசிட்டு இருப்பான். ஏதோ அங்க யாரோ உட்கார்ந்துருக்காங்களா என்னன்னு தெரியல, அவங்கள்ட்ட பேசிட்டு இருப்பான். அப்போ அதே நேரம் பார்த்து இந்த பையனோட அப்பா வர்றான். இவன் அந்த படத்தோட ஹீரோ. இவன் உள்ள வந்ததுமே அந்த பையனை தொட்டில தூக்கி, ஏன்டா பையனே எவ்வளவு நேரம் குளிச்சிட்டு இருப்பா, உன் அம்மா வேற கீழே கத்திட்டு இருக்கா, முதல்ல கீழே போடான்னு சொல்லி அவன் அந்த பையனை தலை தொட்டிட்டு அவன் கீழே போயிடறான். அவன் கீழே போனதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த பையன் மறுபடியும் அந்த செவத்தை பத்தியே பேசிட்டு இருப்பான். அப்ப என்னடா பார்த்தா அங்க யாருமே இல்ல. இவனோட கண்ணுக்கு இறந்து போன ஆன்மாக்கள் தெரியும். ஆனா இந்த மேட்ரு எதுவுமே நம்ம ஹீரோக்கு தெரியாது. அதே நேரம் கீழே பார்த்தா
அப்பதான் கீழே பார்த்தா ரெண்டு லேடி நின்றுட்டு இருப்பாங்க. அதுல ஷார்ட் கர் வச்சிருக்கல அவதான் அந்த படத்தோட ஹீரோயின். பக்கத்துல நின்று இருக்குது நம்ம ஹீரோட சிஸ்டர், அவளோட பேர் லீசா. இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ வந்ததுமே எடுத்த எடுப்புல அந்த லீசா பொண்ணு தான் உன்னோட பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லுமே. இதை கேட்டதுமே நம்ம ஹீரோ சந்தோஷப்படும் பார்த்தா ஒரு செகண்ட் அப்செட் ஆயிரான். யாரா இருந்தாலுமே தன்னோட மனைவி தான் முத முத சொல்லணும்னு ஆசைப்படுவோம். இங்க மூணாவது ஆள சொல்லுமே இவனுக்கு ரொம்ப அப்செட் ஆயிருது. இவன் ரொம்ப அப்செட்டா இருக்க பார்த்து நம்ம ஹீரோன பக்கத்துல வந்து நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்டுட்டு இருப்பான். இவனு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட பக்கத்து வீட்டுல பிராங்கன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் வீட்டுல பார்ட்டி வச்சிருக்கனால நம்ம ஹீரோட ஃபேமிலிய மொத்தமா கூப்பிடுவான். இவனு ஓகே போறதுக்கா ரெடி ஆயிட்டு இருக்க அப்ப இவனோட பையன் குட்டி சாக்கு இருக்கானே அந்த பையனால தூங்குறான பார்த்து அவனை தூங்க வச்சதுக்கு அப்புறம் இவங்க மூணு பேருமே அந்த பிராங்கோட வீட்டுக்கு வந்துறாங்க. அங்க போய் பார்த்தா எக்கச்சக்க பேரு எல்லாரும் பார்ட்டியை கொண்டாடி இருப்பாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க கடைசி அந்த இடத்துல பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க மட்டும் தனியா உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்புறம் அந்த லீசா அப்புறம் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அவனோட ஃபேமிலி எல்லாரும் மொத்தமா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் நம்ம லீசா நம்ம ஹீரோவை பார்த்து இந்த ஹிப்னாடிக்ஸ் இருக்கே அதை பத்தி சொல்லுவா. நிறைய படங்கள்ல இந்த ஹிப்னாடிக்ஸ பத்தி நம்ம பார்த்திருப்போம், தெரிஞ்சிருப்போம். அதோட அருமை பெருமையெல்லாம் இவ பேச பேச நம்ம ஹீரோ சுத்தமா பிடிக்கல. இந்த காலத்துல இதை போய் நம்ப முடியுமா, இதெல்லாம் நம்புற விஷயமானு நம்ம ஹீரோ கொஞ்சம் மட்டம் தட்டி பேசிட்டு இருப்பான். இதுல கொஞ்சம் வெக்ஸான நம்ம லீசா இல்ல இல்ல இது உண்மையானதான், நீ வேணா ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லாம நம்ம ஹீரோ இதுக்கு ஒத்துக்கிறான். அந்த சவாலுக்கு ஏத்துக்கிறான். அதுக்கப்புறமா அந்த ரூமோட லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஹீரோ லீசாவும் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. அப்ப லீசா நம்ம ஹீரோ பார்த்து உன்னோட கண்களை மூடு, இப்ப நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ, உன்னைய சுத்தி கேட்கிற அந்த சத்தத்தை கேட்காத, நான் சொல்ற அந்த வார்த்தையில மட்டும் கவனி. இப்ப நீ ஒரு பெரிய தியேட்டர்ல இருக்க, அந்த தியேட்டர்ல யாருமே இல்ல, நீ மட்டும்தான் இருக்க. முன்னாடி தெரியுற அந்த வெள்ளை ஸ்கிரீனை நீ உத்து பாத்துட்டே இரு. அதுவும் தூரத்துல இருந்து பாக்க அப்ப இவன் சேர்ல இருந்து அப்படியே அந்த இடத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். இவன் அந்த ஸ்கிரீனை பார்த்து பக்கத்துல போயிட்டு இருக்க அப்ப அந்த ஸ்கிரீன்ல ஏதோ ஒரு எழுத்து தெரியும். போய் பக்கத்துல போய் பார்த்தா அதுல ஸ்லீப்னு வரும். இந்த வார்த்தையை பார்த்ததுமே இவன் தூங்கிறான். இவன் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு காட்சி தெரியும். அதுல இப்ப வாடகைக்கு இருக்கான ஒரு வீட்டுல, அதே வீட்டுல யாரோ ரெண்டு பசங்க அந்த வீட்டு வாசல் நின்னுகிட்டு ஒரு பெண்ணை வேற கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சு அவளை ஏதோ கொடுமை பண்ற மாதிரி இருக்கும். இந்த காட்சியை பார்த்ததுமே நம்ம ஹீரோ முழிச்சிடான். அவனோட முகம்ல வேத்து போயிருக்கும். உடனே பக்கத்துல இருக்க அந்த பிரிட்ஜ்ல போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்க அப்ப அந்த லீசா நம்ம ஹீரோ பார்த்து அவனோட கையில ஊக்க வச்சு குத்திருப்பா. நம்ம ஹீரோவுக்கும் வழி தெரிஞ்சிருக்காது. காரணம் அவ ஹிப்னாட்டிக்ஸ்ல இருந்தனால இவனுக்கு அந்த சொன்னப்பே இருந்திருக்காது. இதை கேட்டு இவன் ஆச்சரியப்பட அதுக்கப்புறம் கட் பண்ணா இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மணி இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படி நல்லா போயிட்டு இருக்கும் போதான் நம்ம ஹீரோக்கு அந்த காட்சி திரும்ப திரும்ப வருமே. இவன் ரொம்ப அப்செட் ஆயிடுறான். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பாத்ரூம் போயிடறான். அப்ப பாத்ரூம்ல மாத்திரை இருக்கும்ல, அந்த மாத்திரையை போட்டுட்டு தண்ணியை குடிச்சா அந்த தண்ணி புள்ள ரத்தமா இருக்கும். இதை பார்த்ததுமே இவன் ரொம்ப சாக்காயிரான். அதே நேரம் வாயில இருந்து ரத்தமா வரும். என்னடா ரத்தமா இருந்து பார்த்தா அவனோட ஒரு பல்லு வேற உடஞ்சு கீழே விழும். அதுக்கப்புறம் கண்ணை மூடி திரும்ப பார்த்தா இது எல்லாம் கனவா இருக்கும். தன்னை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியாம நம்ம ஹீரோ ரொம்ப குழம்பி போயிடான். அப்ப இதெல்லாம் பிரமையா இருக்குன்னு நினைச்சு இவனு கீழே வந்துடுறான். அப்ப அங்க இருக்க ஃப்ரிட்ஜ்ல பால் எடுத்து குடிச்சிட்டு சரி ரொம்ப நேரமாச்சு, இதுக்கப்புறம் எங்கடா தூங்க நினைச்சு ஒரு டிவியை போட்டு பார்க்கலான்னு இவன் அந்த கால்ல இருக்க டிவி ஆன் பண்ணி பக்கத்துல இருக்க அந்த சோப்பால உட்கார அப்ப இவனு பக்கத்துல அந்த பேய் உட்கார்ந்துருக்கும். அப்ப திடீர்னு அந்த உருவத்தை பார்த்ததுமே நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து போயிடான். அவனை அடிச்சு புடிச்சு எந்திரிச்சு அந்த டிவி ஆஃப் பண்ணிட்டு பார்த்தா அந்த உருவம் மறைஞ்சு போயிரும். நாம பார்த்தது உண்மையா பொய்யான்னு தெரியாம இவனுக்கு குழம்பி போக அதுக்கப்புறம் மறுநாள் விடிஞ்சதுமே தன்னோட பொண்டாட்டியை பார்த்து இந்த ஹிப்னாட்டிக் பண்ணதுல இருந்து எனக்கு அடிக்கடி ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பொண்ணோட காட்சி தெரியுது. அந்த பொண்ணை யாரோ ஏதோ வற்புறுத்துற மாதிரி கொடுமைப்படுத்துற மாதிரி தெரியுது. ஆனா அது யார் என்னன்னு தெரியல. நேத்து நைட்டு கூட அந்த பொண்ணை நான் பார்த்தேன்னு சொன்னா நம்ம ஹீரோ இது நம்புற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ அந்த போன் குத்துல வேலை பார்க்கற ஆள் போல அந்த லீசாவுக்கு போன போட்டு நீ அந்த ஹிப்னாட்டிக் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்ல, ஏதோ ஏதோ கெட்ட கனவுல வந்துட்டு இருக்கு, இது எப்பமா சரியான்னு கேட்டா இது எதுக்கு நீ பயப்பட வேணாம், எல்லாம் போ போ சரியான்னு சொல்ல இவனு ஓகே சொல்லி போன கட் பண்ண அதே நேரம் இந்த பக்கம் வீட்டை பார்த்தா நம்ம ஹீரோ சமையல் செஞ்சுக்கிட்டு இன்னொரு ஆள்கிட்ட போன் பேசிட்டு இருப்பா. இப்ப என்னன்னா இன்னைக்கு நைட்டு இவங்க ஊர்ல ஒரு பெரிய மைதானத்துல ஒரு விளையாட்டு போட்டி இருக்கும். அந்த விளையாட்டு போட்டி பாக்குறதுக்காக இந்த ஊர் மக்களே திரண்டு போகும். கூடவே இவங்களும் போகணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால அந்த குட்டி பையன் சாக்கு இருக்கான்ல, அவன் தன்னை தனியா இருப்பானே, அவனை பாக்க ஆள் வேணுமேனு இவளு போனை போட்டு ஆள் கேட்டுட்டு இருப்பா. ஆனா அந்த சின்ன பையல பார்த்தா அவன் அப்பா கூட யார்ட்டையும் பேசிட்டு இருப்பான். படத்தோட ஆரம்பத்துல பேசுற மாதிரி இப்பவும் யார்ட்டையும் பேசிட்டு இருப்பான். ஆனா அந்த சின்ன பையன் தனித்தனியா பேசுறது இவளுக்கு அது பெருசா தெரியாது, ஏதோ சின்ன பையன் நினைச்சிட்டு இருப்பா. அப்ப ஆள் கிடைக்காம இவ திணறிட்டு இருக்க அப்பதான் அந்த குட்டி பையன் டாபிங்கிற பேரை சொல்லுமே, ஆமால அவளை போன் அடிச்சு நம்ம கூப்பிடலாம் நினைச்சு இவ வேற போன்ல பேசிட்டு இருக்க. அன்னைக்கு நைட் ஆயிருது. நம்ம ஹீரோ ஹீரோன்னு அந்த விளையாட்டு போட்டி கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த வீட்டோட வாசல திறக்குமே அங்க டாபிங்கிற பொண்ணு வருவா. அவளை பார்க்கமே இவனுக்கு ரெட்டா தெரியும். என்னடா அந்த பொண்ணை பார்த்தா ஒரே சிகப்பா இருக்குன்னு நம்ம ஹீரோக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும், ஒரே குழப்பமா இருக்கும். அந்த குழப்பத்தோட இவன் இருக்க அப்ப நம்ம ஹீரோன்னு தான் அந்த பொண்ணை பார்த்து இந்த பாருமா நாங்க போயிட்டு வர வரைக்கும் என்னோட பையனை பத்திரமா பாத்துக்கன்னு இவன் அந்த பிள்ளைக்கு வேலையை கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு இருக்க. அப்ப நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த டாபியை பார்க்கும்போது அதே ரெட் கலர் தெரியும். என்னடா இப்படி தெரியுதுன்னு நினைச்சு இவன் அதே குழப்பத்தோட வெளியே வந்துடுறான். அங்க வெளியே வந்து பார்த்தா மக்கள் எல்லாருமே அந்த மைதானத்தை நோக்கி போயிட்டு இருக்க நம்ம ஹீரோ ஹீரோனும் கூடவே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு பிராங்க் இருக்கானே அவனும் ஒன்னா வருவான். இவங்க எல்லாம் போயிட்டு இருக்கும் போதான் அப்ப நம்ம ஹீரோ கண்ணில் படுற எல்லாமே ரெட்டா தெரியும். ஏதோ அறிகுறி மாதிரி இருக்கும். அந்த ரெட் கலர் வரமே நம்ம ஹீரோக்கு ஏதோ சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இவன் அதே குழப்பத்தோட போயிட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் இந்த பக்கம் வீட்டை பார்த்தா அந்த டாபிங்கிறவ ஹால்ல உட்காந்துருப்பா. அவளுக்கு முன்னாடி ஒரு வாக்கி டாக்கி இருக்கும். அதே வாக்கி டாக்கி அந்த சின்ன பையன் ரூம்ல இருக்கும். அப்ப அந்த வாக்கி டாக்கில அந்த சின்ன பையன் பேசுற மாதிரி இருக்கும், யார்கிட்டயும் பேசுற மாதிரி இருக்கும். என்னடா அந்த சின்ன பையன் மட்டும் தானே இருக்கேன், கூட யாரும் இருக்காங்களா பாக்குறதுக்காக இவன் அடிச்சு புடிச்சு மேல வந்துடுறா. அப்ப அந்த ரூமோட கதவு மெதுவா திறந்து பார்த்தா அந்த பையன் யார்கிட்ட பேசிட்டு இருப்பான். இவன் இதை பாத்துடுறா. அப்ப அந்த பையனை பார்த்து யார்கிட்ட பேசணும் கேட்டா இந்த பையில எதுவும் பதில் சொல்ல மாட்டான். அப்ப பக்கத்துல கொஞ்சம் மிரட்டமே இந்த பையன் பயந்து போய் அந்த சமந்தான்னு ஒரு பேரை சொல்லுவான். படத்தோட ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த சமந்தாங்கிற பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருப்பான் போல. அப்ப அந்த பிள்ளை எங்கடா கேட்டா இங்கதான் இங்க வீட்டுல தான் இருந்தாங்க சொல்லுமே. இவளு இதை கேட்டு ஆச்சரியப்பட அதுன்னு அந்த பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தா அந்த மைதானத்தோட வாசல் கிட்ட வந்துறாங்க. அப்ப அங்க இருக்க அந்த போலீஸ்ல அவங்களை செக் பண்ணிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ மேலுக்கு அந்த போர்டை பார்த்ததுமே அதுவும் ரெட்டா தெரியும். இதை பார்த்தது நம்ம ஹீரோ ரொம்ப சந்தேகம், என்னமோ நடக்குது, நம்மளை சுத்தி ஏதோ தப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இவன் அடிச்சு பிடிச்சி வெளியே வந்துறான். இவன் வெளியே வரதை பார்த்து நம்ம ஹீரோனு பின்னாடி ஓடி வந்துறான். கடைசியா நம்ம ஹீரோ பார்த்தா அவனோட வீட்டுக்கே வந்துறான். அப்ப வீட்டுக்குள்ள போய் மேலே கீழே பார்த்தா அவனோட பிள்ளையாண்ட வர காணோம். இவன் பதறி வெளியே ஓடி வந்துடும். அப்ப நம்ம ஹீரோன் என்னன்னு கேட்டா அந்த டாபிங்கிற பொண்ணு நம்ம பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி பதறி போய் அந்த ரோட்டு கிட்ட வந்து பார்த்தா முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அப்ப நம்ம ஹீரோ ஹீரோனும் எதுக்கு இருக்க அந்த ஸ்டேஷனுக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப உள்ள போய் பார்த்தா அங்க பிள்ளையாண்ட வர காணோம். என்னடா பிள்ளைய காணோம்னு பதறி போக அப்ப அந்த இடத்துல ஒரு ரெட் கலர்ல போர்டு இருக்கும். அந்த போர்டோட எழுத்து டப்பு டப்புன்னு வெட்டிட்டு இருக்க இதை பார்த்து நம்ம ஹீரோ அந்த பக்கம் பார்த்தா அந்த டாபிங்கிற பொண்ணு அந்த பையனை வர புடிச்சு வச்சிருப்பா. அப்ப அந்த இடத்துல டிக்கெட் எடுத்துட்டு இருப்பால. நம்ம ஹீரோ பார்த்தத அவளும் பாத்துறா. அப்ப நம்ம ஹீரோ வேகமா ஓடி போய் அவகிட்ட இந்த புள்ளைய புடுங்கிறான். இவளும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிரா. அப்ப அந்த இடத்துல போலீஸ் இருப்பாங்களே, அவங்க இதை கத்துறத பார்த்து என்னாச்சு ஏதாச்சுன்னு இவங்க பக்கத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோன்னு சொல்லுவா, அந்த டாபிங்கிற பொண்ணை பார்த்து அவ என்னோட பையனை கடத்திட்டா, அவதான் அவதான் கத்தா. அப்ப அவட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டா அவங்க சொல்றத போய் அவங்க புள்ளைய நான் கடத்தலன்னு சொல்லிட்டு இருக்க அதே நேரம் பார்த்து அந்த டாபியோட அம்மா வந்துடுறா. அவளும் பத்தா குறைக்கு கத்த ஆரம்பிச்சிரா. இப்பதான் ஒரு பெரிய ட்விஸ்ட உடைப்பாங்க. இந்த பையன் அடிக்கடி யார்ட்ட பேசிட்டு இருப்பான்ல, அவ பேரை கூட சமந்தான் சொல்லியிருப்பான். அந்த சமந்தாங்கிறது இந்த டாபியோட கூட பிறந்த தங்கச்சியாம். இவளை சில மாசத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டாலாம், போலீஸ்ட கூட கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாளாம். இதை பத்தி எந்த ஒரு தகவல் தெரியாதனாலதான் எங்க போனா என்ன ஆனான்னு கூட எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனா உங்க பையனுக்கு சம்பந்தா பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் உங்க பையனை கூட்டிட்டு வந்தேனே தவிர நான் அவனை கடத்தல அவன் கத்திட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம அவகிட்ட ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோக்குள்ள இவளும் அந்த சம்பந்தாவும் ஒன்னா இருக்க மாதிரி ஸ்டில் இருக்கும். அந்த போட்டோ நம்ம ஹீரோட்ட காட்டி நீங்க பாத்தீங்களா கேட்டா அதுக்கு நம்ம ஹீரோ ஹீரோன்னு இல்லமா நாங்க சத்தியம் அந்த பொண்ணை பார்த்தது இல்லைன்னு சொல்ல இதை கேட்ட டாபியும் பயங்கரமா கோவத்துல வேற கத்த ஆரம்பிச்சிரா. இவங்க கத்த கத்த அதெல்லாம் கண்டுக்காம நம்ம ஹீரோ ஹீரோன் இந்த பக்கம் வந்துறாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஹீரோனை பார்த்து அந்த போட்டோல உள்ள பொண்ணை இதுக்கு முன்னாடி அவன் பார்த்திருப்பான், அவன் நிறைய டைம் கனவுல பார்த்திருப்பால, அதை பத்தி பொண்டாட்டி சொல்லிட்டு வர அப்ப பொண்டாட்டிக்காரு திடீர்னு அவ்வளவு ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப சாக்காயிரம். இவனோட பிள்ளையாண்ட தான் இந்த டாபிங்கிற பேரை சொல்லியிருப்பான். ஆனா இவனுக்கு எப்படி தெரியும் இந்த பேரு? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு இவ புரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துறாங்க. அப்ப அந்த குட்டி பையனை பார்த்து, டேய் உனக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்றா, அந்த டாபிங்கிற பொண்ணோட பேரு உனக்கு எப்படி தெரியும், உனக்கு யாரா சொன்னா கேட்டா அந்த பையன் வாயை திறக்க மாட்டான். அவங்க பேசுறதை கண்டுக்காம அவன் பாட்டுல விளையாண்டுட்டு இருப்பான். அப்ப இதை பார்த்து அப்பாங்கிற கோவப்பட்டு பிள்ளையாண்ட பக்கத்துல வந்து அந்த சம்பந்தம் யாரா, இதுக்கு முன்னாடி நீ பாத்திருக்கியா, உனக்கு எப்படா தெரியும்னு இவனு திரும்ப திரும்ப அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்க அந்த பையில கடைசி வரைக்கும் வாயை திறக்க மாட்டான். அப்ப நம்ம ஹீரோ ரொம்ப கோவத்துல போக இதை பார்த்து நம்ம ஹீரோயின் வேற எங்க நம்ம பிள்ளைய அடிச்சு போட்டுருவான பயத்துல இவனும் பிள்ளைய தூக்கிட்டு நேரா ரூமுக்குள்ள போயிடறா. அடுத்த நாள் காலையில பார்த்தா நம்ம ஹீரோ தங்கியிருக்கானே அந்த வீட்டோட ஓனர் பையில பார்த்து இந்த சம்பந்தான யாரு என்னன்னு அதை பத்தி விசாரிச்சுட்டு இருப்பான். ஆனா இந்த பயலுக்கு அது யாரு என்னன்னு தெரியல. உடனே அவனோட பையனை கூப்பிட்டு இந்த அங்கிள் சொல்ற மாதிரி சம்பந்தான யாரு தெரியுமா கேட்டா அவளா அவ ஒரு சரியான பைத்தியக்காரி, கிறுக்கு பிடிச்சவ, இப்ப எங்க இருக்காள என்ன பண்றாள் யாருக்கு தெரியும், எதுக்கா அங்கிள் நீங்க கேக்குறீங்க கேக்க, இல்லப்பா சும்மா தான் கேட்டேன்னு நம்ம ஹீரோ சமாளிச்சிட்டு இருப்பான். அதே இடத்துல நம்ம ஹீரோ லீசாவும் அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஹீரோ நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பா. சேகோட அப்பா முன்ன மாதிரி கிடையாது, ஒழுங்கா வேலைக்கு போறது இல்ல, இதே நினைச்சு புலம்பிட்டு இருக்காரு. அடிக்கடி கனவுல ஏதோ ஒரு பொண்ணை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அவர் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு இப்ப பேர் புலம்பிட்டு இருப்பா. அப்ப அப்படியே அந்த சீனை கட் பண்ணி மறுநாள் காலையில பார்த்தா நம்ம ஹீரோ தூக்கத்துல முழிச்சதுமே இவனோட பொண்டாட்டி புள்ள தேடி பார்த்தா அவங்க யாருமே இல்ல. எங்கடா போனா பார்த்தா அப்பதான் அந்த கண்ணாடியில பக்கத்துல இருக்க அந்த பார்க்குக்கு ஜாக்க கூட்டு போயிருக்குன்னு ஒரு பேப்பர்ல வேற எழுதி ஒட்டி வச்சிருப்பா. இதை நம்ம ஹீரோ பாத்துட்டு என்ன செய்றான், நேரா வெளியே வந்துறான். அப்ப இவனோட ஃப்ரெண்டு பிராங் இருப்பான்ல, அவன் வீட்டோட வாசல்ல உட்கார்ந்துருப்பான். அப்ப அந்த ஃப்ரெண்டோட முகத்தை பார்த்தா அவன் முகம் ரொம்ப வாடி போயிருக்கும், எதை பறி கொடுத்த மாதிரி இருப்பான். அப்ப என்னாச்சு ஏதாச்சும் கேட்டா இவனு எதுவும் சொல்ல மாட்டான். ஒருவேளை உனக்கும் உன் பொண்டாட்டி பிரச்சனையாடான்னு கேட்டுட்டு இவனு என்ன ஏது பாக்குறதுக்காக அந்த பிராங்கோட வீட்டுக்கே வந்துறான். அப்ப அந்த வீட்டோட வாசலை திறந்து பார்த்தா இந்த பிராங்கோட பையன் வேற கையில ஒரு கண்ணோட நின்னுட்டு இருப்பான். இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து போயிறான். அப்ப அந்த பையல பார்த்து வேணாண்டா அவசரப்படாதவங்க இல்ல. அப்ப நம்ம ஹீரோ சுட போறோம் பார்த்தா அவன் என்னடா அந்த கண்ணை எடுத்து அவனோட வயித்துல சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்போ அவன் முகத்தையெல்லாம் பார்க்க ஒரே ரத்த கலரா இருக்கும். அப்படியே கட் பண்ணா இப்பதான் நம்ம ஹீரோ எந்திரிச்சிருப்பான். இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவா இருக்கும். என்னடா இப்படி ஒரு கனவான்னு இவனுக்கு எந்திரிச்சா அதே மாதிரி வீட்டுல யாருமே இல்ல. அதே மாதிரி கண்ணாடில அது எழுதி வச்சிருப்பா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப சாக்காயிரான். என்னடா கனவுல வந்தது அப்படி நடக்குது நினைச்சு சரி ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு வெளியே இருப்பானே, அவன் வெளியே இருக்கான பாக்குறதுக்காக இவனை அடிச்சு புடிச்சு வெளியே வந்து படியில பார்த்தா இவனோட ஃப்ரெண்டை வர காணோம். சரி நம்ம நினைச்சது கனவா உண்மையா போயின்னு தெரியாம இவன் அந்த குழப்பத்தோட வந்துட்டு இருக்க அப்படி வர்ற வழியிலே எதுக்க பார்த்தா ஒரு ஆண்டி வேற அவளோட வீட்டுக்கு வேற போயிட்டு இருப்பா. இதே காட்சி அவன் கனவுல பாத்திருப்பான். அப்ப ஏதோ ஒண்ணு தப்பா நடக்கு நினைச்சு இவனை அடிச்சு பிடிச்சு வேகமா போய் பிராங்கோட வீட்டோட கதவை திறந்தா அது வேற திறக்காது. அப்ப பக்கத்துல உள்ள ஜன்னல் இருக்கும்ல, அந்த ஜன்னலை உடைச்சு இவனும் உள்ள வந்துறான். அப்ப உள்ள வந்து பார்த்தா அந்த பிராங்கோட பையன் வேற ரத்த வெள்ளத்துல கிடப்பான். அவன் கனவுல பார்த்த மாதிரி இவன் தற்கொலை பண்ணிருக்கான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் இவனு ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டு இருக்க அதுக்கப்புறம் பார்த்தா போலீஸும் கூடவே ஆம்புலன்ஸ் வந்துருது. அந்த பையில வேற ஸ்ட்ரெச்சர்ல போட்டு ஏத்திட்டு இருக்க அப்ப பிராங்கு பிராங்கோட மனைவி வந்து பிள்ளையாண்ட அப்படி இருக்கான்னு பார்த்து கதறிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோட பையன் இருப்பான ஜாக்கு, அவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். இவன் இப்படி பாக்குறத நம்ம ஹீரோனை பாத்துறா. இது எல்லாத்தையும் பார்த்து அந்த சின்ன பையன் பயந்துடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ அவனை கூட்டிக்கிட்டு பக்கத்து தெருவர போயிட்டு இருப்பா. அப்படி தெருவோரமா போயிட்டு இருக்க அப்ப எதுக்க வேற ஒரு சுடுகாட்டை பார்த்ததுமே இந்த பையன் உள்ள போயிடறான். உள்ள போய் பார்த்தா அங்க ஆல்ரெடி ஒரு போலீஸ் செத்திருப்பான் போல. அவனை அடக்கம் பண்றதுக்காக ஒரு நாலஞ்சு போலீஸ் நின்னுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சின்ன பையன் குறுகுன்னு பாத்துட்டு இருக்க அந்த கூட்டத்துல இருந்த ஒரு போலீஸ் நம்ம ஜாக்க பார்த்து கை காட்டவும் இவனு பதில கை காட்டிட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோன் உள்ள வந்ததுமே இந்த குட்டி பையல பார்த்து டேய் இங்கெல்லாம் வரக்கூடாதுடா, இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொன்னா இந்த பையன் அவன் அம்மா பேச்ச கேட்காம அந்த கல்லறை பக்கமா குடுகுன்னு ஓடி போயிடான். இவளு பின்னாடி ஓடிட்டு இருக்க அப்ப பின்னாடி பார்த்தா அந்த போலீஸ்காரன் பையன் இவங்களை பார்த்து வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த சின்ன பையன் அந்த கல்லறை உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருப்பான். அதே நேரம் அந்த போலீஸ்காரன் வந்ததுமே நம்ம ஹீரோனுக்கு கொஞ்சம் சாக்காயிரும். யார் என்னன்னு தெரியல. திடீர்னு பக்கத்துல வரவும் கொஞ்சம் பயத்தோட என்ன ஏதுன்னு கேட்டா அப்ப அந்த போலீஸ்காரன் நம்ம ஜாக்கோட பேரை கரெக்டா சொல்லுமே இவளுக்கு ரொம்ப சாக்காயிருது. என்னோட பிள்ளையோட பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் கேட்டா உன்னோட பிள்ளையோட பேர் என்ன, உன் பேரு தெரியும், உன் புருஷனோட பேரு தெரியும், எனக்கு ஒரு சக்தி இருக்கு, என்னோட கண்கள் ஒரு ஸ்கேனர் மாதிரி, யாரையாவது பார்த்தனா அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்த என்னால சொல்ல முடியும், அது போலதான் உன்னோட புருஷனும் ஒரு பேராபத்துல இருக்கான், அவனை நீ காப்பாத்த நினைச்சினா இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்க்க சொல்லி இவன் ஒரு கார்டை கொடுத்துட்டு போயிடறான். இவள் அந்த கார்டை வாங்கிட்டு அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோட்ட கூட சொல்லாம இவளை தனித்தனியா அந்த அட்ரஸ்க்கு தேடி வந்துடுறா. அப்ப அந்த அட்ரஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பையில வெளியே வந்துடுறான். அப்ப அந்த போலீஸ்காரன் நம்ம ஹீரோனை பார்த்து என்னம்மா நீ மட்டும் வந்திருக்கா, உன் புருஷனங்க அவங்கிட்ட தான் நான் பேசுவேன் சொன்னா இல்ல இல்ல அவன் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்கான், எதுனாலும் ஏன்ட்ட சொல்லுங்க நான் போய் சொல்லிக்கிறேன்னு சொல்லும். இவனு வேற வழி இல்லாம இவ வீட்டுல ஒரு பேய் இருக்கும்ல அதை பத்தி சொல்லவும் இவ ரொம்ப சாக்காயிரா. இந்த பேய்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கணும்னா முதல்ல அந்த பேய் யாருன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது செஞ்சு கொடுங்க, அதை செஞ்சா மட்டும்தான் நீங்க எல்லாரும் தப்பிக்க முடிச்சலும். இதை கேட்டுட்டு இவ்வளவு வீட்டுக்கு வந்துடா. வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வேற பாட்டை கேட்டுட்டு இருப்பான். பிள்ளையாண்ட எங்க பார்த்தா அவ ரூம்ல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோயின் குளிக்கிறதுக்காக நேரா பாத்ரூம் வந்துடுறா. அப்ப அந்த பாத்ரூம்ல கண்ணாடி இருக்கும்ல, அந்த கண்ணாடியில இவளோட முகத்தை பார்த்துட்டு இருக்க இவளுக்கு பின்னாடி இந்த பேய் நின்றுட்டு இருக்கும். ஆனா இவ கண்ணுக்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்காக அந்த தொட்டில தண்ணி பிடிச்சிட்டு இருப்பா. ஆனா தண்ணி ஹீட் ஆகாது. என்னடா தண்ணி ஹீட் ஆக மாட்டேதுன்னு இந்த வீட்டோட பாதலறையில தான் இந்த ஹீட்டர் மிஸ் எல்லாம் மாட்டிருக்கும். அதை என்ன இது செக் பண்றதுக்காக இவள அந்த பாதலறைக்கு வந்துடுறா. அப்ப அந்த இடத்துல பேய் நின்றுட்டு இருக்கும். அப்ப இவள அந்த ஹீட்டர் மிஷினை என்ன ஏதுன்னு பாத்துட்டு இருக்க அதே நேரம் மேல பார்த்தா பிள்ளையாண்ட டிவி பார்த்துட்டு இருப்பான்ல. திடீர்னு பார்த்தா அந்த பேயோட உருவத்தை பார்த்ததும் இவ ரொம்ப பயந்து போயிறான். அப்ப உடனே டிவி ஆஃப் பண்றதுக்காக இவ ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணா அந்த டிவி ஆஃப் ஆகாது. அதெல்லாம் அடிச்சு பிடிச்சு ஓடி போய் அந்த டிவியோட பிளக் இருக்கும்ல அதை புடுங்கி விட்டுமே அந்த டிவி ஆஃப் ஆகாம அப்படியே ஓடிட்டு இருக்கும். இவன் இந்த பையன் பாத்துட்டு இருக்க அதே நேரம் கீழே பார்த்தா நம்ம ஹீரோன் ஒரு பாட்டு கேட்டுட்டு இருப்பான். அப்ப திடீர்னு கண்ணை முழிச்சு பார்க்க இவனுக்கு ஒரு காட்சி தெரியும். இவன் இருக்கிற அந்த வீடு ஃபுல்லா எம்டியா இருக்கும். இவங்க அந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த வீடு இப்படித்தான் இருந்திருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த வீட்டோட வாசலை பார்த்தா அந்த பேய் வேற நின்றுட்டு இருக்கும். அப்ப நம்ம ஹீரோ பார்த்து பக்கத்துல வந்து நம்ம ஹீரோ பார்த்து கை நீட்டுமே இவனு கை நீட்டும் இவனுக்குள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்கும். இவனோட முகத்துல உள்ள நரம்புல அப்படி தெரிச்சிட்டு இருக்க அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோன் வந்ததுமே இவன் வேற காத்துல கை நீட்டிட்டு இருப்பான்ல. இதை பார்த்து ரொம்ப சாக்காயி இவளு ஓடி வந்து நம்ம ஹீரோட கண்ணத்தை தொட்டதுமே அந்த காட்சி வேற சடனா மறைஞ்சு போயிருது. இவனு பதத்துல கீழே விழுந்துறான். இதை எல்லாத்தையும் பார்த்து பதறி போய் நேரம் எங்க வந்துறானா அந்த லீசாவை பார்க்க வந்துறான். அம்மாடிய தாயே, எனக்கு இந்த ஹிப்டானிக்ஸ் எல்லாம் தேவையில்லமா, அதை முதல்ல எடுத்து விடுன்னு சொல்லுமே இவளு ஓகே சொல்லி என்ன செய்றா அந்த ரூமை இருட்டாக்கி நம்ம ஹீரோ பக்கத்துல உட்கார வச்சு போன தடவை என்ன பண்ணாலும் அதே மாதிரி இப்ப பண்ணிட்டு இருப்பா. நம்ம ஹீரோ கண்ணை மூடுனதுமே அதே மாதிரி தான் அந்த தேட்டர் தெரியும், கூடவே அந்த வெள்ளை தெரியும் தெரியும். அப்ப இதை பார்த்துட்டு இருக்க ஆனா அந்த தேட்டருக்குள்ள போன தடவை பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப ஏதோ ஒரு உருவம் உட்கார்ந்துருக்கும். இவனு பக்கத்துல போய் அந்த உருவத்தை தொட்டு பார்த்தா அந்த பேய் தான். அப்ப சடனா மறுபடியும் அந்த காட்சி தெரியுமே இவன் பயத்துல வேற கீழே விழுவான். அப்ப அந்த வெள்ளை தெரிய பார்த்தா அந்த இடத்துல டிக்குன்னு போட்டிருக்கும். அந்த வார்த்தையை பார்த்ததுக்கு அப்புறம் இவனு சடனா முழிச்சிடுறான். அப்ப அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தோண்டுன்னு அர்த்தம். அப்ப அந்த பேய் எதையோ தோண்ட சொல்லுதுன்னு இவனு புரிஞ்சுக்கிறான். அப்ப அந்த லீசாட்ட சொல்லிட்டு இவனு வீட்டுக்கு வந்துறான். மறுநாள் விடிஞ்சதுமே இவன் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல போட்டு தோண்டுதும் தோண்டிட்டு இருப்பான். கொஞ்சமா நஞ்சமா முழுக்க தோண்டி பட்டிருப்பான். கூடவே இவனோட பிள்ளையாண்ட வேற கூட இருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோன் உள்ள இருந்ததும் இவன் குழி தோன்றதை பார்த்து அவ ரொம்ப பயந்து போயிரா. அப்ப புருஷனா பார்த்து யோ என்னையா பண்ற, வீடு முழுக்க குழிய தோண்டி வைக்கிற, அந்த வீட்டுக்கார பார்த்தா நம்ம கிளியா கிளிப்பாயா, ஏன் அப்படி பண்றேன் கேட்டா அதுக்கான காரணத்தை என்கிட்ட கேட்காத, எனக்கே தெரியாது, நான் என்ன தெரியும் எனக்கு தெரியும் சொல்லிட்டு இருப்பா. இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோன் வேற காண்டாயிரா. என்ன தேடுன்னு தெரியாம தோண்டிட்டு இருக்கேன்னு இவ கோவத்துல கத்த பதிலுக்கு நம்ம ஹீரோ கத்திடுறான். இவள கோவத்துல வீட்டுக்குள்ள போயிடறான். அவ போனதுக்கு அப்புறம் பின்னாடி நம்ம ஹீரோ வந்துடுறான். இவளை சமாதானப்படுத்துறதுக்காக இவனு உள்ள வந்திருப்பான். அப்ப அவ குடிக்கிறதுக்காக ஜூஸ் போட்டு கொடுத்தா அவ அதை குடிக்க மாட்டா. ஏன்னா நம்ம ஹீரோன் கோவத்துல இருப்பால. அப்ப அவளை பார்த்து பேச பேச அவ கண்டுக்காம இருப்பா. அப்ப அதே நேரம் போன் அடிக்குமே இவளு ஓடி போய் எடுத்து கேட்டா இவளோட பாட்டியம்மா இறந்து போயிட்டாலாம். இதை கேட்டு ரொம்ப அப்செட் ஆகி வெளியே இருக்க நம்ம ஹீரோ கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருப்பா. அப்ப ஹீரோ பார்த்து இவளோட பாட்டியோட கடை சடங்கு கூப்பிட்டா இந்த பையன் வரமாட்டான்னு சொல்லுவான். அதோட முக்கியமான வேலை இருக்கு, முதல்ல நீ போன ரெண்டாவது வாரம் சொல்லும். இவளு கோவப்பட்டு பிள்ளையாண்ட கூட்டிக்கிட்டு நேர காரை எடுத்துக்கிட்டு அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருப்பா. அவ போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ என்ன செய்யறான், மறுபடியும் தோண்டலான்னு போக அப்ப அந்த குழியை தோண்டி தண்ணி அடிப்பான் போல. அதுக்காக தண்ணி எடுத்து பார்த்தா பைப்புல வர தண்ணி வரல. சரி பைப்புல தண்ணி வரல, வீட்டுக்குள்ள இருக்க அந்த பாதல அருகில இந்த பைப்ல இருக்கும்ல, ஒருவேளை அங்கேதான் பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு இவன் அந்த பாதல இருக்குல வந்துடுறான். அப்ப அந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு சந்தேகம் வந்துருது. ஒருவேளை நம்ம தேடுறது இங்க கிடைச்சாலும் கிடைக்கலான்னு ஒரு பெரிய கோடாரி எடுத்து அந்த தரையை போட்டு கொத்து கொத்து கொத்துவான். ஆனா அது கொஞ்சம் கூட உடையாது. என்னடா இந்த கொத்து கொத்தி உடைய மாட்டேதுன்னு மண்ணக்கால விடிஞ்சதுமே கடைக்கு போய் ஒரு பெரிய மிஷினை வாங்கிட்டு வந்து இந்த வீட்டோட தரையை போட்டு உடைச்சிட்டு இருப்பான். கொஞ்சமா நஞ்சமா அந்த இடத்தையே துவம்சம் பண்ணிட்டு இருப்பான். இவன் இந்த வீட்டை உடைக்கிற சத்தம் வெளியே பயங்கரமா கேட்டுட்டு இருக்கும். அப்ப அந்த வீட்டோட ஓனர் பையலும் என்னடா சத்தம்னு இவனும் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருப்பான். அப்ப திரும்ப வீட்டுக்குள்ள பார்த்தா நம்ம ஹீரோ அந்த இடத்த மொத்தமா சிதைச்சு போட்டிருப்பான். அப்படி இந்த விடாம தோண்டிட்டு இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோன் பிள்ளையாண்ட கூட்டிக்கிட்டு நேரா பாட்டி வீட்டுக்கு வந்திருப்பா. அங்க எல்லா சடங்கு முடிஞ்சுமே இன்னும் நம்ம ஹீரோ வரல. அதனால கோவப்பட்டு என்ன செய்றா, அந்த சின்ன பையனை அவளோட தங்கச்சிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வீட்டு வர போயிட்டு வரேன்னு இவளு கிளம்பி வந்துட்டு இருக்க. அதே நேரம் அந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த கோடரை வச்சு வெட்டும் போது பின்பக்கம் இருக்க அந்த பாறையில பட்டதும் பாறை வேற சதறிடும். அப்ப திரும்பி அந்த பாறையை உடைச்சு பார்த்தா அந்த பாறைக்குள்ள ஒரு செவர் இருக்கும். செங்கலால கட்டப்பட்ட செவர் இருக்கும். அதையெல்லாம் பேத்து பார்த்தா அதுக்குள்ள ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்கும். அந்த பிளாஸ்டிக்குள்ள ஒரு கோட்டு வேற இருக்கும். இவன் அடிக்கடி கனவுல ஒரு கோட்டு பார்த்திருப்பான், அந்த பிள்ளையோட கோட்டு தான். அதை எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா அங்க அந்த பிள்ளையோட பணம் இருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோ சாக்காயிரும். இவனோட வீட்டுல ஆவியாவும் இவனோட கனவுல வந்துட்டு இருக்குமே அந்த பொண்ணோட உடம்பு தான் இந்த செவத்துக்கு பின்னாடி இருக்கும். ஆனா அந்த பொண்ணோட ஆவி அடிக்கடி கையை நெட்டி நம்ம ஹீரோட்ட ஏதோ சொல்ல வந்திருக்கும். அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பொணத்தோட கையை தொட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணுக்கு என்ன நினைச்சுன்னு ஒரு பிளாஸ்பேக்ல காட்டுறாங்க. சில மாசத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு நம்ம ஹீரோ பக்கமா நடந்து போயிட்டு இருப்பா. அப்ப நம்ம ஹீரோ வீட்டுல இருந்து ஒரு பையன் இந்த பிள்ளைய வேற கூப்பிட்டுட்டு இருப்பான். சமந்தா சமந்தா கத்தமே இவளு திரும்பி பார்த்தா அவளை கூப்பிட்டு உனக்காக நாங்க சர்ப்ரைஸ் பண்ணி வச்சிருக்கோம், உள்ளவா உள்ளவான்னு கத்தமே இவளு என்ன ஏது பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள வந்துறா. வீட்டுக்குள்ள பார்த்தா இந்த வீட்டோட ஓனர் இருப்பானே, அதான் நம்ம ஹீரோ தங்கியிருக்கானே அந்த ஓனரோட பையனும் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு பிராங் இருக்கானே அவனோட பையன் இப்ப கூட சூசைட் பண்ணானே அந்த பையனும் இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அப்ப அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் எதைய காட்டுறேன்னு சொல்லி ஏமாத்தி அவளை வேற முத்தம் கொடுத்துட்டு இருப்பாங்க. கண்ட இடத்துல தான் தொட்டுட்டு இருப்பான். இதெல்லாம் பண்றது எல்லாமே அந்த வீட்டு ஓனரோட பையன் தான் பண்ணிட்டு இருப்பான். அவளு வேணா வேணான்னு இவனை தள்ளி விட இவங்க கோவத்துல உச்சத்துக்கு போனவங்க வெறியில வேற அவளை கீழே தள்ளி விடவும் அவ பல்லுல அடிபட்டு ஒரு பல்லு வேற உடஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் அந்த ஓனர் பையன் தான் இவளை ரேப் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பான். அப்ப அந்த பொண்ணு வேணா வேணா கதறிக்கிட்டே கோவத்துல வேற அந்த பையலோட தலையை முடிச்சு இழுக்கும். கொஞ்சம் முடி வேற அவ கைக்கு வந்துரும். அதுக்கப்புறம் இவ கத்திட்டு இருப்பாள, இவ கத்துற சத்தம் வெளியே கேட்டக்கூடாதுன்னு அந்த வீட்லயே ஒரு ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோட சவுண்ட கூட்டி வைக்கிறது இந்த பிராங்கோட பையன் தான். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு பிளாஸ்டிக் பை இருக்கும். அந்த பிளாஸ்டிக் பை மூலமா அவளோட முகத்துல முடி அவளை மூச்சு திணற திணற துடிக்க துடிக்க அவளை சாவடிச்சுறாங்க. அவ செத்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டோட பாதலறையில தான் செவத்துக்கு பின்னாடி இவளை மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவனு மேல போயிடறான். அப்ப இவன் பார்த்த விஷயத்த இந்த ஓனரோட பையன் இருப்பானே அவனும் பாத்துறான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ நேரா பிராங்க வீட்டுக்கு வந்துறான். அப்ப அந்த பிராங்க கூட்டிட்டு போய் நேரா இவனோட வீட்டை அந்த பாதாளருக்கு கூட்டு வந்துறான். அப்ப அந்த பாதாளர் இருக்கிற அந்த பொண்ணோட உடம்ப காட்டி இது எல்லாமே உன்னோட பையனும் இந்த வீட்டோட ஓனர் பையனும் செஞ்சதான், அவங்க தான் அந்த வேலையை பாத்துருக்காங்கன்னா அதுக்கு அந்த பிராங்கு பையன் சொல்லுவான், எனக்கு இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னோட பையன் சொல்லிட்டான், இது ஒரு ஆக்சிடென்ட் தானே, இது இப்படியே விட்டுருவோம், இது போலீஸ் தெரிஞ்சா என்னோட பையனோட வாழ்க்கை போயிரும், இது விட்டுருவே அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம ஹீரோ விடுற மாதிரி இல்ல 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 இது இப்படியே விட்டா நாளைக்கு எனக்கு தான் பிரச்சனை, நான் இதை போலீஸ்ல சொல்ல போறேன்னு சொல்லுவோம். இதை கேட்ட அந்த பிராங்கு பையன் வர வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பான். இல்ல நான் கண்டிப்பா சொல்லுவேன்னு சொல்லுமே உடனே இவன் கையில ஒரு கண்ணு வச்சிருப்பான் போல. அதை பார்த்து நம்ம ஹீரோ பயந்து போயிடறான். அப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லி இவனை வேற அந்த கண்ணை வச்சு மிரட்டமே இவனு பயத்துல மேல ஓடி வந்துறான். அப்ப மேல வந்து பார்த்தா கதவு தட்டுற சத்தம். இவனு பக்கத்துல போய் கதவை திறந்து பார்த்தா இந்த வீட்டோட ஓனர் அந்த பையன் வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த பையன் எல்லாத்தையும் பார்த்திருப்பானு. அதே மாதிரி இந்த ஓனர் பையலுக்கு எல்லா விஷயம் தெரியுமல. அப்ப நம்ம ஹீரோ பார்த்து, இல்ல காலையில நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ உடைக்கிற சத்தமா கேக்குது, வீட்டுக்குள்ள அப்படி என்னையா பண்றேன்னு சொல்லி இவனு உள்ள வந்துடுறான். உள்ள வந்து பார்த்தா வீடு ஃபுல்லா தும்சம் பண்ணி வச்சிருப்பாமல. அப்ப இவனோட பிள்ளையாண்டா இருப்பான்ல, அவ வேற கதவை லாக் பண்றான். இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். அப்ப வந்தவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நம்ம சோழியை முடிக்கதான் வந்திருக்காங்கன்னு இவனு நல்லா புரிஞ்சுக்கிறான். அப்ப அந்த ஓனர் பையன் நம்ம ஹீரோ பார்த்து எதுக்காக அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க கேட்டா அவன் என்ன பதில் சொல்லணும் தெரியாம திக்கி திணறிட்டு இருப்பான். அப்ப அந்த ஓனர் பையன் பாக்கெட்ல கண்ணு வச்சிருப்பான்ல, அதை எடுக்க போறது அடுத்த நிமிஷமே இவன் பக்கத்துல இருந்த ஒரு லைட் இருக்கும். அந்த லைட் எடுத்து அந்த ஓனர் பையில ஒரு அடி. அப்ப பின்னாடி இருந்த அந்த ஓனர் பையன் என்ன செய்யறான், நம்ம ஹீரோ அடிச்சு கீழே தள்ளி விடுவோம். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஓனர் பையன் என்ன செய்யறான், கையில ஒரு தலையை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோட தலையை வச்சு சுட போக அதே நேரம் பார்த்து ஆறுனு சத்தம் கேட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துடுறாங்க. அப்ப என்னடா பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் வெளியே வந்திருப்பா. அவ கார்ல உட்காந்துக்கிட்டு தொடர்ந்து ஆர்ன் அடிச்சுட்டே இருப்பா. ஆனா அப்படி நம்ம ஹீரோ வெளியே வர மாட்டான். சரி என்ன ஏது பாக்கலான்னு இவன் அந்த காரை விட்டு முன்னாடி வர அப்ப வீட்டுக்குள்ள லைட் எல்லாம் ஆஃப் ஆகும். இதை பார்த்து இவருக்கு சந்தேகம். அப்ப வீட்டுக்குள்ள யாரும் இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப அந்த காருக்குள்ள வந்து இவரோட பேக்ல ஒரு கத்தி இருக்கும். அந்த கத்தி எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு இவன் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இருப்பா. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வீடு வேற இருட்டா இருக்கும். அப்ப என்னடா பார்த்தா இந்த ஓனர் பையன் ஒளிஞ்சிருந்திருப்பான். வந்ததும் நம்ம ஹீரோட கழுத்தை பிடிச்சி அவளை கீழே தள்ளிடுறான். அப்ப நம்ம ஹீரோ எங்கடா பார்த்தா இந்த ஓனரோட பையன் நம்ம ஹீரோ போட்டு அமுக்கிட்டு இருப்பான். கையில ஏதோ ஒரு ஸ்டிக்குமா இருக்கும். அதை எடுத்து அவனோட கண்ணுல குத்த. அப்ப அதே நேரம் நம்ம ஹீரோ நினைச்சிரா கையில வச்சிருந்த கத்தி எடுத்து இந்த ஓனரோட கால்ல ஒரே குத்து. இவனு வழியில கத்திட்டு இருக்க அப்ப அந்த ஓனரோட பையன் நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக ஒரு பெரிய ஸ்டிக் எடுத்து அவன் அடிக்க போக அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வந்துறான். அப்ப அந்த பிராக வந்ததுமே இந்த ஓனரோட பையனை ஓனரையும் பார்த்து டப்பு டப்புன்னு சுட்டு அவங்க ரெண்டு பேரும் சாவடிச்சு நம்ம ஹீரோ ஹீரோனை காப்பாத்திடுறான். இவனுக்கு என்ன காண்டுனா தன்னோட புள்ள கெட்டு போனதுக்கு இவனோட புள்ள தானே காரணம் அப்படின்னு ஏதோ ஒரு கோவத்துல இந்த ரெண்டு பேரை சுட்டு தள்ளிட்டு அவன் வெளியே போயிடுறான். அப்ப நம்ம ஹீரோ ஹீரோயின் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டை பார்த்தா இந்த இறந்து போன அந்த புள்ளையோட ஆத்மா வெளியே வரும். அந்த கோட்டை மாட்டிக்கிட்டு அது சந்தோஷமா ரோட்ல போக அப்படியே மறைஞ்சு போயிருது. இதுலயே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான் அந்த பொண்ணோட ஆத்மா சாந்தி அடைஞ்சுன்னு இப்படி காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட உடம்ப அவளோட தங்கச்சி இருப்பால அவகிட்ட ஒப்படைக்கும் அவங்க அடக்கம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா இந்த வீடே வேணான்னு நம்ம ஹீரோ ஹீரோனு அவங்க பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு ஒரு கார்ல போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த சின்ன பையன் பின்னாடி உட்கார்ந்திருப்பான்ல, இவனுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது யாருக்குமே தெரியாது. இவங்க போற வழியில நிறைய வீடு இருக்கும்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்து நிறைய சத்தம் கேட்கும். எனக்கு உதவி பண்ணு உதவி பண்ணுன்னு நிறைய ஆவியோட சத்தம் கேட்க அந்த பையன் காதை அடைக்க அதோட அந்த படத்தை முடிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த படத்தை கிட்டத்தட்ட நான் ஒன்றரை மாசமா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். காரணம் ரமலா நேரம். இனி அடுத்தடுத்து புது புது வித்தியாசமான படத்தை பார்க்கலாம். இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.